Tenali Raman கதைகள் 66. மேஜையின் கீழ் மறைந்த கணக்கு. விஜயநகர அரசவையில் ராமசுப்பிரமணியன் என்ற ஒரு எழுத்தாளன் இருந்தான். கணக்கு பார்த்தல் அவன் வேலை. தினமும் அரசவைக்கு வந்து அமர்ந்து கணக்குகளை எழுதுவான். வெளியில் அமைதியானவன் போல இருந்தாலும் மனதில் கபடம் இருந்தது. ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் புதிய வருவாய் பட்டியலை காட்டும்படி கேட்டார். அந்த புத்தகத்தை ராமசுப்பிரமணியன் கொண்டு வந்தான். பக்கங்கள் எல்லாம் சுத்தமாக இருந்தன. கணக்குகள் சீரானவை போல தெரிந்தன. ஆனால் தெனாலிராமன் பக்கங்களை பார்த்தபோது சில பக்கங்களில் எழுத்துக்களின் இடைவெளி, தடிப்பு, கோடு இவை வேறுபட்டது போல் தோன்றியது. அரசர் கேட்டார், இது சரியாக உள்ளதா? தெனாலிராமன் மெதுவாக மேசையின் கீழே கையை கொண்டு போய் ஒரு சிறிய காகிதத்தை வெளியே எடுத்தான். அதில் வேறு கணக்கு இருந்தது. அரசர் கேட்டார், இது என்ன? தெனாலிராமன் அமைதியாக சொன்னான், ராமசுப்பிரமணியன் மேஜையின் கீழ் இந்த உண்மையான கணக்கை வைத்திருக்கிறான். மேலே கணக்கில் ஊழல் செய்து உங்களுக்கு காட்ட முடிவு செய்திருக்கிறான். ராமசுப்பிரமணியன் அதிர்ச்சியில் நின்றான். அது அது நான் என்று திணறினான். கிருஷ்ணதேவராயர் அமைதியாக அவனை நீக்க உத்தரவிட்டார். பின் தெனாலிராமனை பார்த்து, இதை எப்படி கண்டுபிடித்தாய் என்று கேட்டார். மேஜையின் மேல் எழுதப்பட்ட எழுத்துக்கு நேர்மையின் வாசம் வேண்டும். மேஜையின் கீழே மறைக்கப்படும் கணக்குக்கு ஊழல் மட்டும் போதும். இரண்டையும் கண்டுபிடிக்க கண் மட்டும் போதாது, மனமும் கவனமும் தேவை என்றான் தெனாலிராமன். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனை பாராட்டினார். நீதி. நேர்மை மேஜையின் மேல் கம்பீரமாக இருக்கும், ஊழல் மேஜைக்கு கீழே ஒளிந்து வாழும். மேஜையின் கீழ் கணக்கை மறைத்தால் யாரோ ஒரு தெனாலிராமன் அதை கண்டுபிடித்து விடுவான். அதுதான் பிரச்சனை. சரி, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.